வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். ஒரு கேள்வி என்னன்னா, சில குடும்பங்கள்ல பெண் குழந்தையா பிறக்கும், சில குடும்பங்கள்ல ஆண் குழந்தையா பிறக்கும், சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஆண் பெண் குழந்தைகள் மாறி மாறி பிறக்கும்னு வச்சுங்களேன். இதுல எதுவும் சயின்ஸ் இருக்கா, இல்ல வந்து இறைவன் கொடுத்த வரம் அப்படிதான் அப்படின்னு? எப்பயுமே குழந்தை அப்படிங்கிறது இறைவன் நமக்கு என்ன கொடுக்கும்னு நினைக்கிறாரோ அதுதான், அந்த அதுல இருந்து மாற்றம் கிடையாது. ஆனா அதே நேரம் அதுல ஒரு சின்ன சயின்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணோட உறுப்பு தாம்பத்தியம், கணவரோட தாம்பத்தியம் பண்றாங்க இல்லையா, அந்த நேரத்துல வந்து உச்ச நிலை அடையிறாங்க. அவங்க பெண் உறுப்பு ரொம்ப அந்த புளுவிட வெளில தள்ளிக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அது வந்து உச்ச நிலை அடைஞ்சு ரொம்ப சூடாயிட்டாங்கன்னா அந்த புளுவிடும் அந்த அந்த கர்ப்பப்பை இருக்கிற வேஜினல் பகுதி இது வந்து ஆசிடா மாறிடும். புரியுங்களா? அது அல்கலைனா இருக்க வேண்டியது ஆசிடா மாறிடும். மாறிட்டா அந்த நேரத்தில் ஆணினுடைய விந்து சேர்ந்தா அது பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும். அதே ஒரு பெண் உச்சநிலை அடையக்கூடிய ஆணுக்கு சீக்கிரமா விந்து வந்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த ஷார்ட்டா பண்ணுவாங்களா சும்மா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், அந்த மாதிரி நேரங்களில் அந்த பெண் வந்து உச்சநிலை அடையறதுக்கு முடிய விந்து பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து ஆண் குழந்தையா மாறிடும். பெரும்பாலும் இந்த பெண் குழந்தைகள்ல பிறந்துகிட்டு இருக்காங்கன்னா அந்த கணவர் வந்து நீண்ட நேரம் தாம்பத்தியம் பண்ணி அந்த மனைவியை திருப்திப்படுத்தினதுக்கு அப்புறம் பிறக்கிறது தான் அது. ஏன்னா ஆசிடா மாறினாதான், அல்கலைனா இருக்கும்போது ஆண் குழந்தையா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இதுதான் கன்ஃபார்ம் ஆனா, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சயின்ஸ் மெத்தடு. இதை மீறி இறைவன் நமக்கு என்ன கொடுக்கிறாரோ அதான் அந்த குழந்தைங்கிற விஷயம். சரிங்களா? அப்ப சில பேர் டவுட் கேட்கறாங்க, அதுக்கான டிப்ஸ் தான் இது.